யூடியூப் பிரைவேட் சேனல் நம்முடைய அந்த சேனல் மூலியமாக வெளிப்படுத்தக்கூடிய அனைத்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள், ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் தமிழக மக்களுக்கு அவங்க என்ன தொண்டுகள் செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நிலையத்தான் இப்போ நாம் வந்து வார்த்தையாக வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு இன்றைக்குள்ள காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்துட்டு தமிழக மக்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத வந்துட்டு ரொம்ப தெளிவாக வந்து இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின், முத்தமிழ் கலைஞர் ஐயா கருணாநிதி அவர்கள் ஈன்றெடுத்த பிள்ளை மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழக மக்களுக்கு தன்னுடைய அப்பாவை விட நாம் அதிகமாக தமிழக மக்களுக்கு தொண்டுகள் செய்ய வேண்டும் என்ற முழு எண்ணத்தோடு இருக்கக்கூடிய இந்நாள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழக மக்களுக்கு ஒவ்வொருவருமே பார்த்து பார்த்து என்னென்ன செய்யணுமோ அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறதான் உண்மை. இன்னைக்கு பள்ளிக்கூடம் வசதி, ஆஸ்பத்திரி வசதி, தமிழ்நாட்டில் தமிழ் பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இலவச பேருந்து, இப்படி அந்நாளில் இருந்த முதலமைச்சர்கள் செய்ய முடியாத நல்ல தொண்டுகளை இந்நாள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழக மக்களுக்கு நிறைய தொண்டுகள் செஞ்சு வந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது வருங்காலங்களில் இவங்க தான் ஆட்சியை அமைப்பாங்க அப்படிங்கிற முழு எண்ணத்தோடு இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து திமுகவை உடைத்தெறிய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கி பாரதிய ஜனதா பார்ட்டிக்கு அடிமையாக சென்று அவர்கள் போடக்கூடிய ஸ்கெட்ச் ஒவ்வொன்றுமே வந்து ஒரு தனித்துவமாகவே தான் தமிழ்நாட்டில் அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் எந்த ஒரு ஸ்கெட்ச் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து அதை வெளிப்படுத்தினாலும் இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதற்குமே அசந்து போவதில்லை என்பதுதான் அவருடைய முழு மூச்சு. தமிழக மக்களுக்கு செய்யக்கூடிய தொண்டுகளில் மாத்திரமே அவருடைய கவனத்தை செலுத்துகிறார் என்பதுதான் எங்களுடைய சேனல் மூலியமாக இன்று வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தை. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் புதுசாக உருவாகப்பட்ட தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் கரூரில் மாநாடு நடத்தும் போது நாற்பத்தி ரெண்டு உயிர் பலி அங்கே நடந்தது. இதுவரையிலுமே அந்த மகாநாடு நடத்திய தமிழக வெற்றியினுடைய கட்சி தலைவர் விஜய் அவர்களாக இருந்தாலும், எதிர்கட்சிகள் எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்கள் இருந்தாலும், இப்போ தமிழகத்தில் வந்து முதலமைச்சர் இருக்கக்கூடிய திராவிடர், அதாவது திமுக கட்சியினராக இருந்திருந்தாலும் அதற்கு ஒரு முழுமையான பதில் வந்து இதுவரையிலும் கொடுக்கலை. பாதிக்கப்பட்டவங்க வந்துட்டு அந்த கண்ணீரோடு தான் இப்பவும் கரூரில் வந்து இருக்காங்க. ஆனால் கேள்வி எழுப்புனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சிபிசிஐடி மூலியமாக விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து இந்த திமுக உடை தெரிவதற்காக பாரதிய ஜனதா போ பாரதிய ஜனதா விரிக்கப்பட்ட அந்த வலை எப்படின்னா இன்னைக்கு அதிமுகவில் இருந்து செங்கோட்டையன் அவர்கள் புரட்சித் தலைவர் செல்வி ஜெயலலிதா அம்மையார் காலத்திலே வந்துட்டு இளம் வயதிலே வந்து அவர் நல்ல ஒரு பதவியை வந்துட்டு அவர் கையில் எடுத்தார். அதிமுகவில் எம்எல்ஏ என்ற ஒரு பதவியில் நெடுநாளாக அவர் இருந்தார். அரசியல் மேதை என்று கூட சொல்லலாம். அப்படியேப்பட்ட நபர் இன்னைக்கு வந்துட்டு தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கட்சியில் ஒன்றிணையப்பட்டிருக்காரு. அப்போது இவர் அரசியல்வாதியா இல்லை சந்தர்ப்பவாதியாங்கிறது கூட வந்துட்டு இதுக்குள்ளே வந்து தமிழக மக்கள் கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவர் வந்து அதிமுகவிலிருந்து இன்னைக்கு வந்து அங்கே போயிருக்கார் அப்படின்னா இதுவுமே வந்துட்டு ஒரு பாரதிய ஜனதா பார்ட்டியினுடைய வலை விரிப்பு தான். எந்த மாதிரி இவர்கள் வந்து ஸ்கெட்சு போட்டு வலை விரித்து கொண்டு இருந்தாலும் தமிழ்நாட்டில் திமுகவை வந்து நெருங்குவது மிக கடினம். அப்படி தனித்த தனித்தமாக தனித்துவமாக இவர்கள் நின்று தமிழகத்தில் தேர்தலில் சந்திக்கப்பட்டார்கள் என்றால் அவர்களுக்குண்டான பெயர்கள் தமிழகத்தில் நிலைத்து நிற்கும் என்பதை எங்களுடைய இந்த யூடியூப் பிரைவேட் சேனல் மூலியமாக வெளிப்படுத்துகிறோம்.